ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நர்சரிக்கு வந்திருக்கோம். நம்மளுக்கு பிடிச்ச செடிகளை எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். இதான் அந்த நர்சரி. எவ்வளோ செடிகள் இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. நம்ம ஒன்று ஒன்றா பார்த்து நம்மளுக்கு பிடிச்சதை எடுக்கலாம். ரொம்ப பெரிய நர்சரி, நிறைய வெரைட்டி ஆஃப் செடிங்க வச்சுருக்காங்க. ரொம்ப லாங்காக போயிட்டுருக்கு. இந்த பக்கம்லாம் செடிகளை வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் செடிகளை வச்சுருக்காங்க. லெஃப்ட் சைடில் தெ செடிகள் வைக்கிற தொட்டிலாம் வச்சுருக்காங்க. பாருங்க பாருங்க எவ்வளோ பெரிய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க, எவ்வளோ எவ்வளோ தொட்டிஸ்லாம் இருக்குன்னு பாருங்க. இப்போ ரொம்ப அழகாக இருக்குல்ல. நான் வந்து நான் வந்து ரெட் கலர் தான் பார்த்துருக்கேன். நான் ஃபஸ்ட் டைம் இப்போ எல்லோ கலர் பார்க்குறேன். இந்த மாதிரி நிறைய இன்டோர் பிளான்ட்ஸ் வெயிலில் வைக்கிறதுனா நிறைய இருந்துச்சு. எனக்கு பிடிச்சது நான் எடுத்து வீட்டுக்கு போய் செடி வைக்கிறத ஸ்டார்ட் பண்ணலாம். செடிகள்லாம் வாங்கி கொண்டு வந்துட்டோம். இப்போ அது வைக்கிறதுக்கான ப்ரிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். செம்மண்ணில் ரொம்ப நல்லா வரும். சப்போஸ் அந்த மண் கிடைக்கலாம், கரிசல் மண்லேயும் நீங்கள் வச்சுக்கலாம். எங்கள் தர கரிசல் தான், ஆனால் எங்களுக்கு செம்மண்ணே கிடச்சிருச்சு. இப்போது அதை எப்படி என்ரிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். முதல்ல மண்ணில் இருக்க கது கல்லுகள்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். மண்ணில் கல்லுகள் இருந்துச்சுன்னா வேர்கள் வள் வ வளர்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். கல்லை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் மண்ணில் இருக்க கட்டியெல்லாம் உடச்சி விட்டுக்கலாம். அப்போ தான் மண் நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு இருக்கும். நாம் வந்து புல் மண்புழு உரம் இல்லைன்னா காய்கறி உரம் அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடோமோனாஸ் அது மாதிரி இருந்துச்சு இருந்துச்சுன்னா நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எங்ககிட்ட இப்போது அது இல்லை. அதனால நாங்கள் இப்போ மண்புழு உரம் அண்டு காய்கறி உரத்தை ஆட் பண்ணிக்கிறோம். பண்ணதுக்கப்புறம் தொட்டியில் மண்ணை இப்போது செட் பண்ணலாம். அடியில் கால்வாசி மண்ணை போட்டு தொட்டியில் மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்குள்ளே மண்புழு உரத்தை போட்டுக்கணும். அதுக்கும் மேலே மண்ணை போடணும். ஸ்டெப் பை ஸ்டெப் போட்டு தொட்டியில் முக்கால்வாசி மண் வர வரைக்கும் ஃபில் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தண்ணியை நல்லா தெளித்து விட்டுக்கணும். செடியோட வேரை உடைக்காமல் வச்சுக்கணும். அப்போ தான் செடி நல்லா வளரும். மேலே இருக்க மண்ணை நல்லா அழுத்தி விட்டுக்கணும். செடியோட வேரை சென்டராக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நாங்கள் வாங்கிட்டு வந்த செடியெல்லாம் தொட்டியில் வச்சிட்டோம். அப்போ நம்ம ஃப்ரெண்டு நம்மளை பார்க்க வந்துட்டாங்க. அப்போ எங்கள் அப்பா கிட்ட அந்த வேலையை கொடுத்துட்டு நான் போய் ஃப்ரெண்டு கூட விளையாட போயிட்டேன். அவங்க போனதுக்கப்புறம் மீதி இருந்த ரெண்டு மூணு செடிகளை வச்சோம். செடி வச்சதுக்கப்புறம் நல்லா மண்புழு உரத்தை மேலே போட்டுக்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.